வணக்கம். மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது உடலினை உறுதிசெய். கொஞ்சம் கொஞ்சமாக ஆ ஆ இ ஈ என்று தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறோம். இன்றைய தினம் உ, உடலினை உறுதிசெய். இப்போ சார் இதுக்கெல்லாம் என்ன சார் விளக்கம் இருக்குது? உடலினை உறுதி செய்கிறான் பாரதி, அவ்வளோதானே. அதாவது இந்த உடலினை உறுதி செய்யுங்கிற இந்த சொற்றொடர் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏய் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்க அப்படின்னு ஒரு பையனுக்கு வந்து மாமா ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறார், அங்கிள் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்குன்னு சொல்கிறது ஒரு சின்ன வார்த்தை. ஆனால் அதன் பின்னாடி எத்தனை உழைப்பு இருக்குது, எத்தனை துறைகளிலே அவன் திறமையோடு இருந்தால் அந்த முதல் வகுப்பை வாங்க முடியும், முதல் இடத்தை பெற முடியும். நினைவாற்றல் இருக்க வேண்டும், அறிவாற்றல் இருக்க வேண்டும், எழுத்து திறம் இருக்க வேண்டும், ஒழுக்கம் இருக்க வேண்டும், நேரம் தவறாமல் இருக்க வேண்டும், எத்தனையோ விஷயங்களை தேடி பிடித்து படிக்க வேண்டும், எவ்வளோ விஷயம் இருக்கு. அது மாதிரி உடலினை உறுதி செய்யன்னு சொல்லி தானே போருமா? ஒரே சின்ன வார்த்தை, உடம்பை ஒழுங்காக வச்சுக்கோ. என்ன பண்ணணும்? ஒழுங்காக சாப்பிடணும், ஒழுங்காக எக்ஸசைஸ் பண்ணணும். உடலினை உறுதி பண்ணுறதுக்கு வந்து உள்ளத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, திருமூலத்திலேருந்து இருக்கிறது. நம்ம நாட்டில் உடல் உயிர் ரெண்டுத்தை பற்றி பார்க்கக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் உடலை முக்கியமாக சொன்னார்கள். உடலை சாதாரணமாக நினைக்கல. இந்த உடல் தான் எப்படி வந்து இந்த சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் கேட்டார்களே, அந்த சுவர் போல உடல். அந்த உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கு தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். எங்க தொட்டாலும் நம்ம ஊர்ல அது சித்தர் பாடலாலும் சரி, தேவாரமாக இருந்தாலும் சரி, ஆழ்வார் பாடலாலும் சரி, எங்க தொட்டாலும் நமக்கு வந்து இந்த ரெஃபரன்ஸ் கிடைச்சுனே இருக்கும். அதை பாரதி எளிமையாக சொல்லுகிறான், உடலினை உறுதிசெய். உடல்ங்கிறது தெரியுது, உறுதி செய் என்பதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. அதில் வந்து மார்ஃபாலஜி, ஃபிசியாலஜி, சைக்காலஜி, நீங்கள் சொல்கிற எல்லா லாஜியும் அதில் இருக்குது, லாஜிக்கும் சேர்ந்து இருக்கு. ஆகவே ஒரு சுருக்கமாக ஒரு பெரிய விஷயத்தை சொல்லக்கூடிய உதாரணமாக இதில் வைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது, பாரதிக்கு எப்பவுமே உடல் பயிற்சி பற்றி ரொம்ப பிடிக்கும். பாரதி தன்னுடைய கட்டுரையிலே உடற்பயிற்சி செய்ய ஒவ்வொரு பள்ளியிலும் அவன் அதுக்கு பேர் என்ன சொல்கிறான் அப்படின்னா சரீர பல பயிற்சி. அது அந்த காலத்து மணிப்பிரவாள நடை, சரீர பல பயிற்சி என்று எல்லா பள்ளியிலும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். அவன் வந்து ஒரு கதை எழுதுறான். அது நடுவில் சொல்கிறான், பாரதியை பற்றி பேசும்போது அங்கிருந்து தொட்டு பார்க்க வேண்டும், அதுதானே விளக்கம், அங்கிருந்தானே வரணும். பாரதி சின்ன சங்கரன் கதை என்று ஒரு கதை எழுதுகிறான். அந்த கதையில் அந்த சின்ன சங்கரன் தான் கதாநாயகன். ஒரு பதினாறு வயசு பதினாலு வயசு இருக்கிற இளம் பிள்ளை. அவனை பற்றி எழுதுகிறான், பையன்தான் விளையாட்டில் புத்தி செலுத்தும் பழக்கம் இல்லையே, பையனுடைய கையும் காலும் வாழைத்தண்டு போல் இருக்கும். பிராணசக்தி வெகு சொற்பம். அப்படின்னா என்ன காரணம்னா விளையாட்டில் ஈடுபடல, அதை கனெக்ட் பண்றான். பழைய பையனுக்கு தான் விளையாட்டில் புத்தி இல்லையே. கையும் காலும் வாழைத்தண்டு போல் இருக்கும், பிராணசக்தி வெகு சொற்பம். நெஞ்சு அரையே மாகாணி அடி அகலம். அரையே மாகாணி ரொம்ப கம்மி, கேட்காதீங்க, வாய்ப்பாடு இப்போ சொல்லிக் கொடுக்க முடியாது, பழந்தமிழ் வாய்ப்பாடு. கண்கள் ருதுவாகி நோய் பிடித்திருக்கும் கன்னிகள் கண்களைப் போல் இருக்கும். முதுகிலே கூன். ஆணாயினும் பெண்ணாயினும் ஏதேனும் ஒரு புதிய முகத்தை பார்த்தால் கூச்சப்படுவான். கதாநாயகனை பற்றி எழுதுறான், எவ்வளோ கேலி கிண்டலாம் எழுதுறான் பாரு சின்ன சங்கரன் கதையில. இதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், உடல் வலு, உடல் பயிற்சியினாலே இந்த உடலை வலிமை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை பாரதி பல இடங்களிலே வற்புறுத்துகிறான். எனக்கு இன்னொரு நினைவு வருது, வஉசி ஒரு தெரியும், கப்பலோட்டிய தமிழர். வஉசி அவர்கள் தன்னுடைய சுயசரிதை எழுதுகிறார்கள். அந்த சுயசரிதையை வந்து கவிதை நடையில் எழுதுகிறார்கள். ரொம்ப அற்புதமான விஷயம், நீங்கள் படித்து பார்க்கணும். புதிய ஆத்திசூடி கற்றுக்கும் போது அதன் தொடர்பான பல செய்திகள் வரும்போது அதையும் நீங்கள் போய் பார்க்க வேண்டும். அதில் என்ன எழுதுறாரு, அதில் சின்ன வயசுல என்னெல்லாம் விளையாட்டு இருந்து ஒரு பதினாறு விளையாட்டை பற்றி எழுதுவார். அவ்வளோ சொல்றதுக்கு நம்ம நேரம் இல்லை. அந்த விளையாட்டில் அதில் வந்து கண்ணை பொத்தி காட்டில் விடுதல், எண்ணினை சுவாசம் இழுக்காதிருத்தல், அதாவது எண்ணினை சுவாசம் இழுக்காது இயம்பல், கீழே உட்காந்து அந்த தண்ணிக்குள்ளே முழுகி ஒன்று ரெண்டுன்னு என்றது, உள்ளுக்குள்ளே போய் சுவாசம் இழக்காது இழக்கக்கூடியது. இது மாதிரி பதினாறு விளையாட்டை சொல்றார் வஉசி அவருடைய காலத்துல. அப்போ திண்ணை பள்ளிக்கூடமாக இருந்த காலங்களிலெல்லாம் இந்த நாட்டிலே விளையாட்டும் மிக முக்கியமாக இருந்தது. உடற்பயிற்சி இல்லாமல் உள்ள பயிற்சியை கொண்டு வர முடியாது. அந்த உடல் வலி வரணும். அந்த வலிவு பெற்ற உடல் எந்த திசையிலே போக வேண்டும் என்பதை உள்ளம் சொல்லி காட்டும். அப்போ உள்ளமும் வளர வேண்டும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுதாண்டா வளர்ச்சி என்பது நமக்கு தெரிஞ்ச திரைப்பாடல். ஆகவே இதுதான் அடிப்படையான விஷயம். இதை அந்த காலத்திலே சொல்லி கொடுத்தன. அதாவது இங்கே வந்து இன்னொன்று சொல்றேன், பரிதிமாற் கலைஞர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூரிய நாராயண சாஸ்திரி என்பவர் பரிதிமாற் கலைஞர், மிகப்பெரிய தமிழறிஞர். நான் படிக்கும்போது அதில் பார்த்தேன், அவர் என்ன செய்தார், மதுரையில இருந்தார் அவர். மதுரையில கோயில் யானை பாகனிடமிருந்து குஸ்தி பழகினாராம். அது அவர் செய்தியில இருக்கு. நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு தமிழ் பேராசிரியர், தமிழ் அறிஞர், அவர் குஸ்தி கத்தின்னு இருக்கார். திருவிகா விளையாட்டில் அப்படிப்பட்ட பேர். ஆனால் பெரிய பெரிய தமிழ் ஆசான்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அவரெல்லாம் உடல் வலிமையில பெற்றவர்கள். விவேகானந்தர் உடலிலே மிக உடற்பயிற்சிக்கே முக்கியம் என்று சொன்னவர். அப்படி பார்க்கும்போது பாரதி எழுதுகிறான், வலிமையற்ற தோழினாய் போ போ, நோ பிளேஸ், உனக்கு இடம் கிடையாதுங்க போ. அப்போ இந்த உடற்பயிற்சி என்பதை மிக முக்கியமாக சொல்லக்கூடிய பாரதி உடலினை உறுதிசெய் என்கிறார். பாரதியும் எல்லாம் பண்ணியிருக்கான். என்ன சார் பாரதியை பார்த்தா அப்படி தெரியலையே, முயன்று இருக்கிறார். எல்லாரும் முயற்சி பண்ணணும் இல்லையா? எல்லாரும் உடனே வந்து பெரிய கட்டுமஸ்தான உடம்போட வந்துட முடியாது. உடலினை உறுதி செய் என்பது it's not muscle building, please அதை ஞாபகம் வச்சுங்க. உடலினை உறுதி செய்யுன்னா உடல் வலிவாக இருக்கணும். That does not mean you should become a fighter or பெரிய பெரிய கட்டுக்கட்டாக இந்த என்ன what you call இந்த சிக்ஸ் பேக் அந்த மாதிரி விஷயத்தை பாரதி சொல்ல. ஒரு உபரி தகவல், பாரதி புதுச்சேரியில் இருக்கும்போது அவனுக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் அம்மா கண்ணுடைய பையன் அங்கே ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வாட்போர் கத்துனான், கையில் வாளை வச்சுன்னு. அது கூட இதில் வாரா சொல்றார், பாரதி வாள் வீசும்போது அவர் கண்களிலே ஒரு வேகம் வந்து விட்டது, நல்ல காலம் நாங்கள் அங்கெல்லாம் ஒதுங்கி இருந்தோம், இல்லை மேலே பட்டிருக்கோம். அதனால் பாரதி வாழ்க்கையில பார்க்கும்போது பாரதி எழுதினதெல்லாம் வாழ்ந்து காட்டி கொண்டிருந்தான். அப்படி உடலினை உறுதிசெய். பாரதிக்கு அப்படி எல்லாம் அந்த அந்த உடம்பை கட்டுக்கோப்போட வைத்திருக்க வேண்டும். இதுதான் அவனுடையது. இது இளைஞர்களுக்கு அவன் சொல்லக்கூடிய விஷயம் உண்மைதானே. நல்ல உடலில்தான் நல்ல சிந்தனைகள் வரும் என்பது பழங்கால பழமொழி அல்லவா, பொன்மொழி அல்லவா? ஆகவே இந்த பாரதியை படிக்கும் முன்னால் நாம் உடலினையும் உள்ளத்தையும் உறுதி செய்துள்ளோம். அதுதான் உடலினை உறுதிசெய். அடுத்த அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி.